Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கேஸ் சிலிண்டரோட விலை அதிரடியாக வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்திருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக வந்து பார்க்க போகணும்னா ஏழை எளிய நடுத்தர மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே பாதிக்குது. அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த விலை உயர்வுங்கிறது பெருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதிரடியான இந்த விலை உயர்வுனால வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து இந்த ஏழை எளிய நடுத்தர மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கக்கூடிய வகையில் ஸோ எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மத்திய அரசுடைய இந்த கேஸ் விலை உயர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க. அதை தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களும் இந்த கேஸ் சிலிண்டரோட விலை உயர்வுக்கு ஒரு கண்டனம் வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ கேஸ் சிலிண்டரோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஏறி இருக்குது. இந்த உஜ்வாலா யோஜனா திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயன்பட்டுக்கிட்டு வருவாங்க, அவங்களுக்கு இந்த மானியம் இல்லாமல் இப்போ எவ்வளோ உயர்த்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நாடு முழுவதும் வீட்டு உபயோகத்திற்கான கேஸ் சிலிண்டர் விலையை ரூபாய் ரூபாய் ஐம்பது மத்திய அரசு உயர்த்தியுள்ளது. தற்போது எட்நூத்தி பதினெட்டு புள்ளி ஐம்பது விற்பனை செய்யப்பட்டு வரும் வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர் விலை இனி எட்நூத்தி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு விற்பனையாகும். நாளை முதல் கேஸ் விலை உயர்வு அமலுக்கு வருவதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து இந்த கே விலை உயர்வு வந்து பார்த்தீங்கன்னா அமலுக்கு வருது அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திருக்கிறாங்க. சடனாக வந்து ஐம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரோட விலையை வந்து ஏற்றிருக்கிறாங்க மத்திய அரசு. இதற்கு நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இப்போது அதிகரித்துவிட்டு தேர்தல் நேரத்தில் கொஞ்சமாக குறைக்கும் பாஜக அரசு என முதல்வர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். சிலிண்டர் தொடர்ந்து உயர்ந்து கொண்டே போய் தற்போது எட்நூத்தி இருபது ரூபாய் என்ற அளவில் உயர்ந்துள்ளது என்று விமர்சித்துள்ளார். நாள்தோறும் பயன்படுத்தப்படும் அத்தியாவசிய தேவையான கேஸ் சிலிண்டர் விலையை இன்று ரூபாய் ஐம்பது என்ற அளவில் உயர்த்தி அடித்தட்ட மக்களின் தலையில் இடியை இறக்கியுள்ளது ஒன்றிய பாஜக அரசு என்றும், வாழ்வாதாரம் இழந்து தவித்து வரும் ஏழை எளிய மக்களின் துயரத்தை கண்டு கொள்வதே இல்லை என்றும் குற்றம் சாட்டினார். நாடு முழுவதும் வேலையில்லா திண்டாட்டம், அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் கடுமையாக உயர்ந்து வரும் சூழலில் கேஸ் சிலிண்டர் விலையையும் ஒன்றிய பாஜக அரசு உயர்த்தியுள்ளதை வன்மையாக கண்டிக்கிறேன் என்று இந்த விலை உயர்வை திரும்ப பெற வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். அதேபோல் மற்றொரு பதிவில் சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் விலை குறைந்த போதும் மத்திய அரசு பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காமல் தொடர்ந்து உயர்த்தி வருகிறது என்றார். மேலும் மத்திய அரசு பெட்ரோல் டீசல் மீதான விலையை குறைக்க வேண்டும், ஏற்பட்ட கலால் வரியை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் குறைந்திருப்பதால் அதன் பலன்கள் மக்களிடையே சென்றடைய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஐம்பது ரூபா வந்து இன்க்ரீஸ் பண்ணதுனால மெயினாக பாதிக்கப்படுறதுங்கிறது ஏழை எளிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விலை உயர்வு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு ஸோ இதை திரும்ப பெறணும், மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பழைய விலைக்கு வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட் மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.